எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கானே. இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்கானா.
எட்டி கொஞ்சம் தள்ளி நில்லு மானே, இல்ல எக்கச்சக்கமாகி போகும் தானே.
இதை விட்டு கடிக்க போறேன் பரப்பது கோட்டியை. நாயெல்லாம் பூரா போட்டு உடனே கடிக்க தான் ரெடி பண்ணுறேன். என்ன பாரு. ஏய், கடிச்சிருந்தேன். ஒரே கடியா கடிச்சிடணும் அவனை. பதியா இருக்குன்னா பேப்பர் ரெடி சவுதி 2. நான் அன்னைக்கு ஒரு நாயை வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு உடனே ஒரு குரங்கை பிடிச்சி நாயை வச்சு எடிட் பண்ணி போட்டுருக்கானே. இல்லை, ஏன் இப்படி வாரியே? உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. ஏடுபட்ட போகலாமா? எது எதுக்கு எடுத்தாலும் இப்படி எடிட் பண்ணி போட்டு கிடைக்கல. உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் செல்லுக்குள்ள தான் தலையை விட்டுட்டு இருப்பீங்களே. பழங்கா போகலாமா? கிறுக்கு போகலாமா? மெண்டல் போகலாமா? உங்களுக்கு சும்மா இருக்க விட மாட்டேங்கிற. கை வச்சுக்கிட்டு ஏடுபட்ட எரும மாட்டு போகலாமா? சும்மா அடைஞ்சு கிடக்கல ஒரு இடத்துல. ஏடுபட்ட போகலாமா? சேட்டமுத்து அனகோண்டா துணை. அது என்ன சேட்டமுத்து அனகோண்டா துணை? அது என்ன அனகோண்டா கோலா கொண்டா கிடக்கா கிறுக்கா? ஒரு கருப்பு நாயை வச்சுக்கிட்டு இதான் சேட்டமுத்து, இது அவுட்டுக்கு முத்து. ஏன்னா எதுக்குல இப்படி எடுபடுந்து நிற்கியோ? ஏன்னா உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. எப்போ பார்த்தாலும் ஓட்டமுத்து சேட்டமுத்து, உங்களுக்கு கிறுக்கு பிடிக்குமால? கிறுக்கு போகலாமா? சேட்டமுத்து அனகோண்டா துணை. அனகோண்டான்னு வைக்காத, ஏனகோண்டான்னு வை, ஏனகோண்டா ஏறுமா மாட்டு போக்கலாம். சும்மா இருக்க முடியல உங்களுக்கு. கிறுக்கு போக்கலாம். கிறுக்கு பிடிச்ச இல்லை. ஏறு மட்டும் பண்ண கருப்பு ஒரு நாயை வச்சுட்டு போய் விளையாட்டு காட்டுறாங்க. வா. கழுத பயல, ஏன் மானகட்ட பயல, பேதிலேயே போறிய எதுக்குல கழுத பயல? என்ன ஒரு ஏர்சியில பார்த்துருக்க பாரு, கழுத பயலா. சரியா, புது ஆளு வழங்காம போக்காரன். இவ்வளோ நாள் 10 நாள் எங்கேயோ விழுந்த விமல் விமல் ஏடுபட்டா போக்காளாம். ஏ அப்பா, 10 நாள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தேன். வந்துட்டாயா. வந்த உடனே இருமா, அவன் வாயை பிளந்தவனா அண்டு விளங்கா போக்காளாம். சரி, எட்டு பண்ணி எட்டு பண்ணி வாயை பிளந்துருக்கே. இப்போ 10 நாள் எங்கே போனான் அந்த ஆளை ஒரே விடலாம் போக்கலாம். ஆய் இருக்கிற வாரான். எருவு மாட்டை எருவு மாட்டு போக்கலாம். ஒரு ராஜா முட்டா போக்கலாம். விமலு கிமலுன்னுட்டு ஏடுபட்ட போக்கலாம். சேட்டமுத்து அந்த ஏடுபட்ட போக்கலாம் என்ன எடிட்டு பண்ணிருக்கான் பாருங்க. நங்கோடு சேட்டமுத்து, கங்கோடு சேட்டமுத்து. உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. இல்லை, எதுக்கு இப்படி அநியாயம் பண்றியோ? இல்லை, அவரு எங்க மாமால, அவரை எதுக்குல நீ அங்கே அதில் எண்ணி ஒரு கிலோமீட்டர் வச்சிருக்கா, அதில் கொண்டு அவரை வச்சிருக்கா. ஏன்னா ஏழை எங்க மாமா அவரை எடிட்டு பண்றியோ? இல்லை, அவருக்கு அங்கே காலையில அவருக்கு கேஸ்ல ஏச்சு கணக்கில்லாத ஏச்சல. இல்லை, எதுக்கு இப்படி வாரீங்க? இல்லை, வீட்டுகளுக்கு தெரிஞ்சுன்னா, வயசான ஆள் இல்லை, வீட்டுகளுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க? இல்லை, என்ன போட்டு ஏச வருவாங்க. உங்களுக்கு என்னடா நீங்க அதான் எடிட் பண்ணிட்டு அதான் மண்ணா பேர் வழங்கா போக்கலாமா? ஏன்னா எண்ணி தான் எடிட் பண்ணி மண்ணா போனீங்க. அவர் எதுக்கு கேட்கல எடிட் பண்றியோ? சும்மா கணக்கல. நான் 2 நாள் வீடியோ போட முடியல. இப்போ தான் புரோகிராம் போய் வந்தாங்க. அடுத்து போகாம அடுத்து குளிச்சு போகாம போகாம எடிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அழகா எழுமாட்டு போகலாமா?
கேஸ்கார் ஐடி 007. ஏல புதுசு புதுசா வாரீல இதுக்கு? ஏல எங்க இருந்துல வருவியோ? இல்ல வந்து உடனே எடுத்தெல்லாம் பண்ணி போட்டு போடுவீங்களே. கிறுக்கு போக்கால மரம். இல்ல ஒருத்தன் அடைஞ்சு கிடக்கலாம், முட்டா போக்கால மரம். சோறு கீறு திண்டு படுங்க, இல்லாட்டி அதெல்லாம் அவுட்டு வாங்க, கரோடு பால தலை போட்டு படுத்து கிடக்க வேணாம் போக்கலாம். இது ஏழு மணி கிடக்காங்க. கிறுக்கு போக்கால மரம். இருக்குன்னா பேப்பர் ஐடி 1500. தலைவரே கையடிச்சு வீடியோ போடுங்க. ஏல கையடிச்சு வீடியோ சொல்லி சொல்லி போய் எழுதி போட்டிருக்கேன், வணங்கா போக்கலாம். நீ கையடிச்சு போய் வீடியோ போடுவேல? இல்ல என்ன கையடிச்சு வீடியோ போட சொல்லியிருக்கேன், நீ கையடிச்சு வீடியோ போடுவ? இல்ல நான் என் சொந்த ஐடியில வீடியோ போடுறேன், முட்டா போகலாம். எருமை மாட்டு, எருமை மாட்டு போகலாம். கிறுக்கா. கையடிச்சு வீடியோ போடுங்க, கால் அடிச்சு வீடியோ போடுங்க. அது என்ன கையடிச்சு வீடியோ போடுங்க? வேணாங்க போகலாம். சும்மா கிடக்க முடியல. இல்ல அதிக அதிகமாக கமெண்ட் பண்ணி தொலைக்காதீங்க, இருக்க முடியல. ஏன்னா உங்களால எனக்கு ஐயோ, ஐயோ. இந்த பதியா இருக்குன்னா, இந்த ஓட்டச்சட்டின்னு ஒரு எருமை மாடு கிடக்கு பாருங்க நம்மள்ட்ட. அந்த எருமை மாட்டு போக்காளனுக்கு. ஏல, இல்ல, சேட்டமுத்து கருத்தருப்ப மையன்னு சொல்லி எங்க மாமா அவரை நீ இப்ப எப்படி அசிங்கமா எடிட் பண்ணி போட்டிருக்கிய. இல்ல, அவங்க வீட்டுல பார்த்தா இப்ப அவரும் அவங்க வீட்டம்மா சேர்ந்து என்ன செருப்பால அடிக்க வருவாங்க. இல்ல, இப்படி செருப்பால அடி வாங்கி கொடுக்க இதுக்கு? ஏல, என் போன் நம்பரை லாக் பண்ண விஷயம், வீட்டு அட்ரஸையும் இது பண்ணிட்டியோ. ஏன் போக்காம ஏன்னா ஒருத்தன் அடைஞ்சு கிடக்குறேன். ஏன்னா அவரு இப்போ பில்லு பாட்டுக்கு வர்ற ஆள் இல்லை. ஏன்னா எதுக்கு ஏற்பட்ட போக்காம அவரை இப்படி எடிட் பண்ணி போடுறீங்களா எதுக்குல? ஏன்னா உங்களுக்கு கிறுக்கு கொடுக்க வேணாம், கிறுக்கு போக வேணாம். சும்மா கிடக்க முடியல. எனக்கு ஏற்பட்ட எருமை மாட்டு போக்காம எடிட் பண்ணி போறாங்க. அவங்க வாயில மனைவி போடுறதுக்கு கிறுக்கு போக்காம.